தஞ்சாவூரில் பழிக்கு பழி நிகழ்வாக சரித்திர பதிவேடு குற்றவாளியை மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. திருக்கானூர்பட்டி பகுதியில் சரித்திர பதிவேடு குற்றவாளி குறுந்தையன் பைக்கில் சென்றுள்ளார். அப்பொழுது காரில் வந்த மர்ம கும்பல் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே குறுந்தையன் உயிரிழந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் மர்ம கும்பலை தேடி வருகின்றனர்.
வேளாண் துறை தொடர்பான கூட்டங்களில் கலந்து கொள்ள தான் 2 முறை தமிழகம் சென்றபோதும் எந்தவொரு தமிழக அமைச்சரும் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். மக்களவையில் பேசிய திமுக MP Dharanivendhan, விவசாயிகள் தவணைத் தொகையை பெறுவதில் தாமதங்களை எதிர்கொள்வதாக தெரிவித்தார். அதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர், பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் எந்தவிதமான தாமதமும் ஏற்படுவதில்லை என தெரிவித்தார். மேலும் வேளாண் துறை கூட்டங்களில் எந்த ஒரு தமிழக அமைச்சரும் பங்கேற்கவில்லை என குறிப்பிட்ட அவர், தாங்கள் யாருக்கும் பாகுபாடு காட்டவில்லை என தெரிவித்தார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.